Hello students, welcome to centum channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 8th standard Tamil இயல் 5இல் கொங்கு நாட்டு வணிகம் லெசனோட புக் பேக் மார்க் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. First one option ஆ, second ஒன்னும் ஆ, தேர்ட் ஒன் ஆப்ஷன் இ. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கோடிட்ட இரட்டை நிரப்புக. கோடிட்ட இடங்களை நிரப்புக. சேலம், சின்னாளப்பட்டி அதாவது திண்டுக்கல், குடநாடு, திருப்பூர். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. 3 4 2 1, 3 4 2 1. ஓகேங்களா? 3 4 2 1. நெக்ஸ்ட்டு மூவேந்தர்களின் காலம் குறித்து எழுதுக. Page number 91, sorry page number 97 மாற்றி சொல்லிட்டேன். பேஜ் நம்பர் 97 எடுத்துக்கோங்க. 97ல் இது இங்கே இருக்குது பார்த்தீங்களா? மூவேந்தர்களின் இங்கேருந்து அப் டு இந்த அறியலாம், மூவேந்தர்கள்லேருந்து இந்த அறியலாம், இது வரைக்கும் ஃபஸ்ட்டு குருவினா. செகண்ட் குருவினா, சேர நாடு குறிப்பு வரைக. அதே பேஜ் நம்பர் 97 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 97ல் இது மொத்தம் 3 பாயிண்ட்டு. நான் சொல்கிற மாதிரி பாயிண்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த சேரர்களின் இருந்து இந்த விளங்கியது, இது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், இதனையிலிருந்து அழைப்பர், இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட், சேர நாட்டின் எல்லைகளில் பண்டைய சேர நாடுல இருந்து இந்த என்பர், இது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். மொத்தம் 3 பாயிண்ட். ஃபஸ்ட்டு, தமிழ்நாட்டின் ஹைலாந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது? ஏன்? பேஜ் நம்பர் 99ல் இங்கே இருக்குது பாருங்கள். அந்த ஊர் வந்து திண்டுக்கல் அப்படின்னு எழுதினோம். எழுதிட்டு அது அது எழுதினா இல்லை, நீங்கள் இந்த பேரா கூட அப்படியே ஃபுல்லாக எழுதிக்கலாம். இந்த திண்டுக்கல்லேருந்து அப் டு இந்த பேரா தான் அப்படியே எழுதணும். சிறப்பிக்கப்படுகிறது, திண்டுக்கல்லேருந்து இது சிறப்பிக்கப்படுகிறது. இது தேர்டு குருவினா. நெக்ஸ்ட்டு சிறுவினா. சிறுவினா பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் பற்றி செய்திகளை சுருக்கி எழுதுக. இங்கே இருக்குது பாருங்கள், கரூர்னு ஒரு பேரா, ஒரு அதை அப்படியே ஃபுல்லாக எழுதிக்க. கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக இருந்து கொங்கு நாட்டின்ல இருந்து அப் டு இந்த விளங்குகிறது இது வரைக்கும் சிறுவினா. நெக்ஸ்ட்டு நெடுவினா. கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக. அது நான் நோட்ஸ் காமிக்கிறேன், அது நீங்கள் நோட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அது ஒரு குறிப்பு சட்டம் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த வணிகம், இது ஏற்றுமதி, இது ரெண்டும் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இறக்குமதி உள்நாட்டு வணிகம், இதை நோட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த லெசன் முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.